வெண்முரசு காண்டீபம் 22. பகுதி 3, முதல் நடம் 5. வாசிப்பது சந்தீப். ஊர்த்தலைவர் மாளிகையின் முகப்பில் நின்ற காவலர்கள் ஃபால்குனையை பார்த்ததும் அஞ்சி தலை வணங்கி வழிவிட்டனர். அவர்கள் அனைவரின் விழிகளும் மாறிவிட்டிருந்தன. தன் தோளிலிருந்து வில்லையும் அம்பரா தோணியையும் கழற்றி அவர்கள் முன் வைத்துவிட்டு அவள் படியேறி மேலே சென்றாள். படைத்தலைவர் வணங்கி, இவர் ஊர்த்தலைவர் சத்ரர் என்றார். தலையில் அணிந்த பெரிய அணிச்சுருளில் செங்கழுகு இறகு சூடிய ஊர்த்தலைவர் வணங்கி, குருதிப்பெருக்கு இன்னமும் நிற்கவில்லை. பெரும் காயம் என்றார். எண்ணெயுடன் கலந்த பச்சிலை பற்ற வைத்தோம். கரைந்து வழிகிறது. ஃபால்குனை பார்க்கிறேன் என்று சொல்லி உள்ளே சென்றாள். மையமாக ஒற்றைப் பேரறை கொண்ட மாளிகை அது. அந்தப் பேரறையிலிருந்து இருபக்கமும் திறந்த வாயில்கள் இணைப்புக் குடில்களுக்குச் சென்றன. கூரை செங்குத்தான கூம்பாக தலைக்கு மேல் எழுந்திருந்தது. அங்கிருந்து பலவகையான உணவுப் பொருட்கள் கட்டித் தொங்கவிடப்பட்டிருந்தன. எலிகளிடமிருந்து தப்புவதற்காக அவ்வாறு மலைமக்கள் செய்வதுண்டு என்று ஃபால்குனை அறிந்திருந்தாள். தலைக்கு மேல் தொங்கிய உணவு மூட்டைகளும் காய்ந்த காய்களும் உலர்ந்த ஊந்தடிகளும் மெல்லிய எச்சரிக்கையை உச்சித்தலைக்கு அளித்தன. அறைக்குள் அரையிருள் நிறைந்திருந்தது. தரையில் போடப்பட்ட முழங்கால் உயர மூங்கில் மஞ்சத்தில் விரிக்கப்பட்ட காட்டெருமைத்தோல் படுக்கையில் சித்ராங்கதன் படுத்திருப்பதை ஃபால்குனை கண்டாள். ஒளி என்றாள். இரு வீரர்கள் சாளரங்களை மறைத்துக் கட்டப்பட்டிருந்த மூங்கில் தட்டி திரைகளைத் தூக்கி உள்ளே மாலையின் சாய்வையில் வரச் செய்தனர். செவ்வொளியில் குருதி நனைந்த விலாக்கட்டுடன் கிடந்த சித்ராங்கதனைக் கண்டு அருகே அணைந்து முழந்தாளிட்டு அமர்ந்து அவன் கைகளைப் பற்றிக் கொண்டாள். சித்ராங்கதன் மெல்லிய முனகல் குரலில் படைத்தலைவரும் ஊர்த்தலைவரும் செய்தி சொன்னார்கள். தனியொருத்தியாக நாகர்களை வென்ற உன்னிடமிருந்து அப்போர்க்கலையை பயில விரும்புகிறேன் என்றான். அதற்கு முன் நீங்கள் நலம் பெற வேண்டும் என்றாள் ஃபால்குனை. குருதி மெல்ல கொப்பளிப்பதைக் கண்டால் ஆழ்ந்த புண் என்று நினைக்கிறேன். சித்ராங்கதன் வலியில் பல்லைக் கடித்தபடி மெல்ல புரண்டு தன் புண்ணைக் காட்டியபடி ஆறிவிடும் என்றான். ஏனென்றால் நான் ஆற்றுவதற்கான பணிகள் நிறைய உள்ளன. காவலர்களை நோக்கி அனைவரும் விலகுங்கள் என்றாள் ஃபால்குனை. அவர்கள் தலைவணங்கி வெளியே செல்ல எஞ்சிய படைத்தலைவரை நோக்கி தாங்களும்தான் என்றாள். ஆம் என்றபடி அவரும் விலகினார். ஃபால்குனை ஆடையுடன் சேர்ந்து குருதிப்பசையால் ஒட்டி இறுகியிருந்த கடலாமையோட்டு கவசத்தை கொக்கி விலக்கி உரித்து கழற்றி அப்பால் வைத்தாள். அவனுடைய ஆடைகளின் முடிச்சுகள் குருதியுடன் இறுகியிருந்தன.
அவற்றை தன் குறுவாளால் வெட்டி அறுத்து சுழற்றி உரித்து களைந்தாள். குருதி சொட்டிய மேலாடை புண்ணுடன் நனைந்து ஒட்டி தோலென்றே தெரிந்தது. அதை இழுத்து விலக்கிய போது சித்ராங்கதன் வலியுடன் முனகினான். தலை தூக்கி பிளந்து தசை நெகிழ குருதி கொப்பளித்துக் கொண்டிருந்த புண்ணை நோக்கிய சித்ராங்கதன் சுனை போல் இருக்கிறது என்றான். ஆம் என்ற பின்பு ஃபால்குனை எழுந்து அருகே நின்றிருந்த ஊர்த்தலைவரிடம் இளவரசருக்கு அருந்த என்ன கொடுத்தீர்கள் என்றாள். புண்பட்டவர்களுக்கெல்லாம் நாங்கள் மகாருத்ரப்புகை கொடுப்பதுண்டு என்றார் அவர். அவள் திரும்பி உள்ளே நோக்கிய பின் நன்று என்றாள். வெளியே சென்று அங்கு காத்து நின்ற வீரர்களிடம் சுருக்கமாக தேன்மெழுகு ஓர் உருளை நன்கு கொதிக்க வைத்து சற்றே ஆறிய நீர், புதிய மரவுரி துணி 4 சுருள்கள், அரைத்த மஞ்சள், நறுஞ்சுண்ணம் மற்றும் வேம்பின் எண்ணெய் என்று ஆணையிட்டாள். பின்பு படிகளில் இறங்கி வெளியே சென்று கோட்டை வேலியை அணுகி அங்கு செறிந்து நின்றிருந்த மூங்கில் கவடின் அடியில் படர்ந்து கிடந்த முட்புதர்களில் தேடி கூரிய காரை முட்களை ஒடித்து கைகளில் சேர்த்துக் கொண்டாள். திரும்பி வரும் வழியில் அருகே நின்ற குதிரையின் வாலில் இருந்து சில முடிகளைப் பிடுங்கி கையில் எடுத்துக் கொண்டாள். உள்ளே வந்து வெண்ணிறத் துணி விரிக்கப்பட்ட பீடத்தில் அவற்றை பரப்பி வைத்தாள். சித்ராங்கதன், உங்கள் கொள்கைப்படி என் உயிர் பிரிய வாய்ப்புள்ளதா என்றான். குருதி நின்றாக வேண்டும். புண்பட்ட பின்பு இத்தனை நேரம் ஆகியும் குருதி நிற்கவில்லை என்பது உகந்ததல்ல என்றாள் ஃபால்குனை. உங்களை புரவியில் வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவ்வசைவில் புண் விரிந்துவிட்டது என்று எண்ணுகிறேன். நீ மருத்துவத்தை எங்கு கற்றாய் என்றான் சித்ராங்கதன். போர்க்கலையில் ஒரு பகுதி மருத்துவம் என்றாள் ஃபால்குனை. புண்ணை அவள் தன் விரல்களால் தொட்டு ஆராய்ந்தாள். அதன் இரு விளிம்பிலும் நின்ற கிழிந்த தோலை தன் குறுவாளால் வெட்டி காயத்தை தூய்மைப்படுத்தினாள். கொதித்து ஆற்றிய நீருடன் இரு வீரர்கள் வந்தனர். மஞ்சளும் வேம்பெண்ணையும் சுண்ணமும் கொண்டு வரப்பட்டன. அந்தக் குடுவையின் நீரில் மஞ்சள் தூளையும் வேம்பெண்ணையையும் சற்று சுண்ணத்தையும் இட்டு சிறிய மூங்கில் குவளையால் அள்ளி புண்ணை நன்கு கழுவினாள். வலியுடன் சித்ராங்கதன் முனகினான். பற்களைக் கடித்து கண்மூடியிருந்த அவனிடம், இளவரசே, இதில் தங்களின் புதிய சிறுநீர் தேவை என்றாள். அவன் திகைப்புடன் எதற்கு என்றான். அவன் விழிகள் சுருங்கி இமைகள் குளவியிறகுகள் போல அதிர்ந்தன. தங்கள் சிறுநீர் தங்கள் காயத்துக்கு மருந்து. மலைகள் முழுக்க முதல் உடன் மருந்தாக அதுவே உள்ளது என்றாள் ஃபால்குனை.
அவன் அவளையே நோக்கிக் கொண்டு அசையாமலிருந்தான். இளவரசே, இந்த மருந்தை விட உகந்தது இன்று இங்கே கிடைப்பதில்லை என்றாள் ஃபால்குனை. சிறுநீரா என்று மீண்டும் சித்ராங்கதன் கேட்டான். ஆம் என்றாள் ஃபால்குனை. இங்கா என்றான். இங்கு எவரும் இல்லை. வெளியே இருந்து மருத்துவர் எவரையும் அழைக்க நேரமில்லை என்றாள். அவன் விழிகளைத் தாழ்த்திய போது மென்மையான வெண்கழுத்தில் நீல நரம்பு ஒன்று எழுந்தது. வெண்பளிங்க சால கிராமத்தில் விழுந்த நீரோட்டம் போல. உதடுகளைக் கடித்துக் கொண்டு சிவந்த விழிகளுடன் அவளை நோக்கி, நீ விலகி சுவர் நோக்கி நில். அந்தக் கொப்பரையை என்னிடம் கொடு என்றான். அவள் அளித்த சிறு கொப்பரையை கை நீட்டி வாங்கியபடி எழுந்த சித்ராங்கதன் அடிவயிற்றை இழுத்து சொடுக்கிய வலியுடன் அம்மா என்று அலறியபடி மல்லாந்து விழுந்தான். ஃபால்குனை திரும்பி என்ன என்றாள். அவன் சிறுநீர் தானாக வெளியேறத் தொடங்கியதை நெடியால் உணர்ந்ததும் கொப்பரையை பிடுங்கி அவன் கீழ் ஆடையை மேலே தூக்கி கால்களைப் பரப்பி அதன் அடியில் வைத்தாள். ஒன்றுமில்லை இளவரசே, நான் மருத்துவர் என எண்ணுங்கள் என்றாள் ஃபால்குனை. இம் என அவன் முனகினான். குளிர்ந்த ஈரக்கம்பளிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அவர்கள் மேல் போடுவது போல அமைதி எழுந்து மூடியது. ஒவ்வொரு நரம்பும் எடை தாழாமல் முறுக்கி அதிர்ந்து இற்றுவிடுமென அதிரும் பேரமைதி. சிறுநீர் கழித்து முடித்தபின் சித்ராங்கதன் பெருமூச்சு விட்டான். ஃபால்குனை அசையாமல் நின்றாள். அவன் அந்த அமைதியை கலைப்பதற்காக தொண்டையை கனைத்தான். அவ்வொலியில் அவள் அசைந்தாள். அவன் மேலும் குரல் தீட்டிக் கொண்ட பின் சிறுநீர் எப்படி மருந்தாகும் என்றான். ஃபால்குனை ஆம் என்றாள். என்ன சொல்கிறோம் என உணர்ந்தவள் போல விலங்குகளுக்கு அவற்றின் தெய்வங்கள் அளித்த கொடை அது இளவரசே என்ற பின் பார்வையைத் திருப்பி தன் கைகளை நீர்விட்டு மும்முறை கழுவிக்கொண்டாள். பின்பு சித்ராங்கதனை அணுகி அவனைத் தொட்டாள். அவன் பார்வையை மறுபக்கம் திருப்பி வலிக்குமா என்றான். அவள் சற்று என்றபின் அவனை மெல்லச் சரித்து சிறுநீரை அக்காயத்தில் விட்டு கழுவினாள். மென்மையான தசைப்பிளவில் அவள் விரல்கள் உரசியபோது அவன் அவள் தோள்களை இறுகப் பற்றிக் கொண்டு பற்களை கிட்டித்துக் கொண்டான். அவள் கழுவ கழுவ வலி தாழ முடியாமல் முனகிக் கொண்டே இருந்த சித்ராங்கதன் ஒரு கணத்தில் கிரீச்சிட்டு அலறியபடி எழுந்து அவள் தோள்களை இறுகப் பற்றி அழுத்தினான். போதும், போதும் என்றான். வலி தாழ வேண்டியதுதான் இளவரசே என்றாள் ஃபால்குனை. வலி இன்றி இதைச் செய்தால் பிழை நேர்கையில் அதை நாமறிய முடியாமலாகும். சித்ராங்கதன் பிடியை விட்டு உடலை விலக்கிப் படுத்துக் கொண்டு எம் என்றான். கொதித்த நீரில் குதிரைவால் முடியையும் காரை முட்களையும் போட்டு கழுவினாள். முள்ளை சிறுநீரில் கழுவி உதறிவிட்டு வெட்டுவாயின் ஒரு முனையில் அழுத்தி குத்தி இறக்கினாள். சித்ராங்கதன் அவள் தோள்களை இறுகப் பற்றி தசையை பற்களால் கவ்வினான்.
வெட்டுவாயின் மறுமுனையையும் அதே முள்ளால் குத்தி மறுபக்கம் உருவி எடுத்தபின் முள்ளின் கீழ் நுனியில் குதிரை வால் மயிரை செலுத்தி இழுத்து எடுத்து இறுக்கி முதல் முடிச்சை போட்டாள். சித்ராங்கதனின் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் கால்கள் படுக்கைத் தோலை கசக்கியபடி துடித்து அடங்கின. 7 முடிச்சுகள் போட்டபின் ஃபால்குனை நோக்கி, குருதி சற்று அடங்குகிறது என்றாள். ஆம் என்று அவன் சொன்னான். வியர்வையில் முகமும் கழுத்தும் நனைந்து அவற்றில் குழல் பீலிகள் ஒட்டியிருந்தன. ஃபால்குனை திரும்பி அப்பால் மண்கலத்தில் உருகும் தேன் மெழுகும் மரவுரியுமாக நின்ற குடித்தலைவரிடம் உள்ளே வருக என்றாள். அவர் வந்ததும் சிறுநீரில் அந்த மரவுரியை நனைத்தாள். உருகும் மெழுகு விழுதை அதிலிட்டு தோய்த்தாள். மஞ்சளும் வேம்பெண்ணையும் சுண்ணமும் கலந்த லேபனத்தை புண்மேல் வைத்து அதன் மேல் அந்த மரவுரிச் சுருளை சுற்றி கட்டத் தொடங்கினாள். வலிக்கு இந்த வெப்பம் இதமாக இருக்கிறது என்றான் சித்ராங்கதன். ஆம் என அவள் புன்னகை செய்தாள். உன் தோள்களை கடித்துவிட்டேன் என்றான் சித்ராங்கதன். ஃபால்குனை, அது நோயாளிகள் செய்வதுதான் என்றாள். உன் தோள்கள் இறுகியிருக்கின்றன. ஃபால்குனை புன்னகையுடன் விழிகளை விலக்கி, நான் படைக்கலப் பயிற்சி பெற்றவள் என்றாள். மீண்டும் அவள் விழிதிருப்பிய போதும் அவன் நோக்கிக் கொண்டிருந்தான். இரு விழிகளும் உலோக ஒலி எழுப்பி அம்பு முனைகள் தொடுவது போல சந்தித்து விலகின. இரு மணிகள் நீரலைகளில் அணுகவா விலகவா என அலைக்கழிந்தன. ஃபால்குனை நன்கு சுற்றிக் கட்டிய பின் தோளைப் பற்றி மெல்ல படுக்க வைத்து அவன் ஆடைகளை சீர்படுத்தினாள். தன் குருதிக் கைகளை வெந்நீரில் கழுவியபடி சில நாட்களில் சீர்படுவீர்கள் என்றாள். ஆம், இப்போதே அதை உணர்கிறேன். இதுவரை எங்கோ விழுந்து நழுவிச் சென்று கொண்டிருப்பதாக தோன்றியது. இப்போது பற்றுக்கோல் ஒன்றை அடைந்துள்ளேன் என்றான் சித்ராங்கதன். அவள் திரும்பி நோக்கிய பின் விழிகளை விலக்கிக் கொண்டு மேலும் கைகழுவினாள். அத்தனை நேரம் கழுவுவதை உணர்ந்து கைகளை வெளியே எடுத்து மரவுரியால் துடைத்துக் கொண்டாள். சித்ராங்கதனின் குருதியால் வெந்நீர் கலத்தில் செந்நீர் நிறைந்தது. புன்னகையுடன் உதடுகளை வளைத்து, உங்கள் குருதி என்றாள் ஃபால்குனை. அவன் எட்டிப் பார்த்து ஆம் என்றான். இளமை முதலே குருதியை கண்டு வருகிறேன். என்னை கிளர்ச்சியடையச் செய்யும் வண்ணம் அது என்றபின், ஆனால் இது என் குருதி என்றான். ஆம், இது நமக்கு அரியதே என்றாள் ஃபால்குனை. நான் பலரை சித்திரவதை செய்ய ஆணையிட்டிருக்கிறேன். பல நூறு தலைகளை வெட்டி எறிந்திருக்கிறேன் என்றான் சித்ராங்கதன். நீங்கள் குரூரமானவர் என்றார்கள். சித்ராங்கதன் புன்னகைத்து ஆம் என்றான். மீண்டும் ஒரு குளிரமைதி அவர்களை சூழ்ந்தது.
ஃபால்குனை எழுந்து விலக எண்ணும் கணத்தில் நீ யார் என்றான். ஃபால்குனை என்றாள். இல்லை, நீ அறிந்திராத ஏதும் இப்புவியில் இல்லை என உணர்கிறேன் என்றான் சித்ராங்கதன். ஒருவேளை உன் முன் களம் நிற்க இந்திரபிரஸ்தத்தின் இளைய பாண்டவரால் மட்டுமே முடியும். தனியொருத்தியாக நாகர்களை வென்ற நீ விழைந்தால் பாரத வருஷத்தையே ஆள முடியும். காட்டில் தனியாக அலைந்து திரிவதன் நோக்கம் என்ன என்றான். இப்போது அதை சொல்லலாகாது. பிறிதொரு தருணம் வரட்டும் என்றாள் ஃபால்குனை. அவன் மேலும் பேசுவதற்குள் எழுந்து திரும்பி ஊர்த்தலைவரிடம் உங்கள் ருத்ரதூமத்தை கொண்டு வருக என்றாள். நல்ல உயர்தர மதுவும் தேவை. ஊர்த்தலைவர் தூமமே மயக்களிக்கும் என்றார். ஆம், ஆனால் குருதி சற்று சூடாக வேண்டியிருக்கிறது என்றாள் ஃபால்குனை. இங்கு நாங்கள் அரிசி மது அருந்துகிறோம். அது கடுமையானது என்றார் அவர். அரிசி மது உகந்தது. இரு குவளை கொடுங்கள். ஊர்த்தலைவர் இருகுவளையா? அது மிகை என்றார். வேண்டும் என்ற ஃபால்குனை 7 முறை சிவமூலி இழுக்கட்டும். இன்று இரவு நன்கு துயிலல் வேண்டும். துயிலுக்குள்ளும் வலி எழும் என்று சொன்னபின் திரும்பி சித்ராங்கதனை நோக்கி, ஆனால் தூமம் அதைச் சூழ்ந்து அழுத்தி மூடிக்கொள்ளும். வலியை வெல்லும் பொருட்டு உள்ளம் அழகிய கனவுகளை உருவாக்கிக் கொள்ளும். அக்கனவுகளை தூமம் வளர்க்கும். வலிக்கனவுகளிலேயே வாழும் பொருள் தெளியும் தருணங்கள் உள்ளன என்பது மருத்துவர் கூற்று என்றாள். ஆகவே வலி இனியது அல்லவா என்றான் சித்ராங்கதன். ஃபால்குனை புன்னகைத்து அவ்வாறே என்றாள். அவர்கள் விழிகள் சந்தித்தன. ஒன்றையொன்று தொட்டு நிலைத்து காலம் மறந்து பின்பு திகைத்து மீண்டன. ஊர்த்தலைவர் ஆணையிட நெருப்பில் காட்டி சற்றே ஆவி எழச் செய்யப்பட்ட அரிசி மதுவை ஒரு வீரன் கொண்டு வந்தான். மூங்கில் குவளையில் அளிக்கப்பட்ட போது சித்ராங்கதன் அதை வாங்கி முகர்ந்தான். அனல் என எரிகிறது என்று முகம் சுளித்தான். அருந்துங்கள் அரசே, தங்கள் குருதியின் கொப்பளிப்பை இது அடங்கச் செய்யும் என்றாள் ஃபால்குனை. ஒரே மிடரில் அதை அருந்தி உடல் உலுக்கி முகம் சுளித்து திருப்பிக் கொடுத்த பின் பற்களை கிட்டித்தபடி மெல்ல மல்லாந்து சித்ராங்கதன் மெல்லுந்தோறும் இனிக்கும் அரிசிக்குள் இத்தனை கசப்பு ஒளிந்திருப்பது வியப்பு அளிக்கிறது என்றான். ஃபால்குனை, இப்புவியில் உள்ள அனைத்து உணவுக்குள்ளும் அறுசுவைகளும் உறைந்துள்ளன. நாம் விரும்புவதையே நாதொட்டு மேலே எடுக்கிறோம் என்றாள்.
இத்தனை கசக்கும் பொருள் எப்படி இனிதாகிறது என்றான். பசியால் என்ற ஃபால்குனை விழிகாட்ட சிறிய மண் சிலம்பியில் அனலுடன் வந்த வீரர்கள் அதில் பொடித்த சிவமூலியின் இலை திவல்களைப் போட்டு விசிறி புகை எழுப்பி சித்ராங்கதன் அருகே வைத்தார்கள். மூச்சை இழுங்கள் இளவரசே என்றாள் ஃபால்குனை. இந்த மதுவே போதாதா என்றான் சித்ராங்கதன். அது உடலுக்கு, இது உள்ளத்துக்கு என்றாள் ஃபால்குனை. சிரித்தபடி அவன் ஒரு மூக்கை கையால் பொத்தி மூச்சை ஆழ இழுத்து புகையை நெஞ்சு நிரப்பி வெளியில் விட்டான். இடையில் கை வைத்து அவன் மூச்சு இழுப்பதை அவள் நோக்கி நின்றாள். போதும் என்று கையசைத்து அவன் கண்களை மூடிக்கொண்டான். நன்கு துயிலுங்கள் இளவரசே என்றாள் ஃபால்குனை. அவன் விழிகளைத் திறந்தபோது வெண்பரப்பில் குருதிவேர்கள் படர்ந்து எழுந்தன. நான் அங்கே வெளியேதான் இருப்பேன். என் குரலை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். மெல்லிய முனகலுடன் அவன் தன் கைகால்களை எளிதாக்கிக் கொண்டான். அவள் ஆடை திருத்தி வெளியே சென்றாள். தொடர்ந்து வந்த குடித்தலைவர், இளவரசர் மீண்டு விடுவாரா என்றார். இன்னும் 12 நாட்கள் கடந்தால் வில்லேந்தி புரவி ஏறி போரிட முடியும் என்று ஃபால்குனை புன்னகைத்தாள். நாடே அவரைத்தான் நம்பியுள்ளது. எங்களூரில் அவரது கொடுஞ்செயல்களால் அவரை அஞ்சி வெறுத்தவர்கள் பலர். அவர் புண்பட்டுள்ளார் என்றறிந்ததுமே அஞ்சி கதறி அழத் தொடங்கியிருக்கின்றனர். அனைத்து தெய்வங்களிடமும் அவர் உயிருக்காக இறைஞ்சுகிறார்கள். எங்கள் குடிகாத்தாய் பெண்ணே, இதன் பொருட்டு எங்கள் மூதாதையரும் குலமும் உன் தாழ் பணிய கடமைப்பட்டுள்ளது என்றார் குடித்தலைவர். ஃபால்குனை மீண்டும் வெளியே வந்தபோது மணிப்பூரகத்தின் வீரர்கள் அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். இந்த விழிகள் தங்களைப் போல் நிகரற்ற வீராங்கனை ஒருத்தியை வணங்கும் பேறு பெற்றன என்றான் முதிய வீரன் ஒருவன். எங்கள் குலங்களில் தங்களுக்கு நிகரான வீரர்கள் பிறக்க வேண்டும். எங்கும் தலை தாழ்த்தாமல் எங்கள் குலம் வாழ வேண்டும் என்று ஒருவன் குரல் கம்ம கூவினான். ஃபால்குனை புன்னகையுடன் அவனை வாழ்த்தினாள். உங்கள் பாடலை இன்று கேட்போம் என்று எண்ணி மகிழ்ந்திருந்தோம் என்றான் இளைய வீரன். முதிய வீரன், உளறுகிறாயா? உன்னைப் போல் 1000 பேர் கொண்ட படைக்கு நிகரானவள் அவள். உனக்காக பாடுவதற்கா இங்கு வந்திருக்கிறாள்? மூடா என்றான். பாடுகிறேன் என்றாள் ஃபால்குனை. என் முதற் தொழில் அதுவே. வேண்டாம். தாங்கள் புவியாளும் சக்கரவர்த்தினிக்கு நிகரானவர். தாங்கள் போர் புரிவதை இக்கோட்டை மேல் நின்று நான் கண்டேன். துர்க்கை மண்ணுக்கு வந்துவிட்டாள் என்று என் உடல் மெய்ப்பு கொண்டது.
கண்ணீர் வார கைகூப்பி நோக்கி நின்றேன். தங்கள் கால்பட்ட மண்ணைத் தொட்டு தலையில் அணிய வேண்டும் என்று விழைந்தேன். எங்களுக்காக நீங்கள் பாடுவது பெரும்பிழை என்றான் முதிய வீரன். பாடுவதும் ஆடுவதும் போரிடுவதும் என் கலைகள். எதையும் ஒன்றைவிட குறைவென்று நான் எண்ணவில்லை என்றாள் ஃபால்குனை. திரும்பி இளையோரிடம், வருக, இன்றிரவு நாம் இசையுடன் உண்போம் என்றாள். பின்வரிசையில் நின்ற இளம் வீரர்கள் கைகளைத் தூக்கி உவகைக் குரல் எழுப்பினர். இசை, இசை, இன்று இரவெல்லாம் இசை. நெருப்பு, நெருப்பிடுக என்று ஒருவன் கூவினான். அவர்கள் ஓடிச் சென்று பின்பக்கம் விறகு புரையிலிருந்து பெரிய கட்டைகளை இழுத்து வந்தனர். குடித்தலைவர் மாளிகை முற்றத்தில் கணப்பு இடப்பட்டது. இல்லங்கள் அனைத்தும் வெளிச்சாளரங்களையும் வாடிவாசல்களையும் திறந்து கூச்சலிட்டன. ஆர்ப்பரித்தபடி பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் ஓடி வந்தனர். முதியவர்கள் கலங்களில் உணவையும் மதுவையும் கொண்டு வந்தனர். கணப்பைச் சுற்றி அமர்ந்து கொண்டனர். கூச்சலிட்டு ஓடிய குழந்தைகளை அதட்டலிட்டு அமரச் செய்தனர் அன்னையர். நெருப்பு மெல்ல நாகமென சீறி உடல் சுற்றி சிறு விறகுகளைப் பற்றிக் கொண்டது. சிவந்து எழுந்து பெரும் தடிகளை வளைத்தது. அவை செம்மை கொண்டு கனன்று வெடித்து நீலப்புகை எழுப்பிய போது தழல் கொடிகள் மேலே எழுந்தன. இசை இன்றிரவு முழுக்க என்று ஒருவன் கூறினான். நெருப்பு அணையும் வரை என்று இன்னொருவன் சொன்னான். இந்த நெருப்பு இனி அணையவே அணையாது என்றான் ஒருவன். பெண்கள் சிரித்தனர்.